அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy. இந்த வகுப்பில் நாம் உயிர் எழுத்துக்களை மாற்றி மாற்றி காமிச்சாலும் சொல்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ஏன்னா நிறைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா வரிசையாக காமிக்கும் போது அ ஆ இ ஈ உ ஊ அப்படின்னு அழகாக சொல்லிடுவாங்க. ஆனால் தனித்தனியாக கலந்து காமிச்சோம் அப்படின்னா என்னென்ன எழுத்துக்கு என்ன சவுண்ட் அப்படின்றது சரியாக சொல்ல மாட்டாங்க. அதனால் நான் என்ன செய்ய போகிறேன்னா எல்லா எழுத்துக்களையும் கலந்து கொடுத்துட்ருக்கேன். அந்த ஷீட்டை பார்த்து ஒரு ஒரு எழுத்துக்கான சரியான ஒலியை நீங்கள் சொல்ல போகிறீங்க. அதுக்கான ப்ராக்டிஸும் கொடுக்குறேன் நான். ஓகே, நான் சொல்கிறத கேளுங்க. எந்த எழுத்தை காமிக்கிறேனோ அதை பாருங்க. இந்த எழுத்து நெடில் சவுண்ட் ஏ, இது குறில் இ, இது ஓ. இங்கே கவனிக்கணும் நீங்கள், சுழிச்சிருந்தாதான் ஓ சவுண்ட், சுழிக்கலைன்னா ஓ. ஔ. இங்க பாருங்க, இது ஓ லா அப்படின்னு படிச்சிருவாங்க ஒரு சிலர், நான் கவனிக்கிறது. ஏன்னா இந்த லான்றதை நம்ம அடுத்தடுத்து படிப்போம். ஆவரிசை எழுத்துக்கள்ல கடைசியா எழுத்து இந்த மாதிரி வருது அப்படின்னா இதை தனித்தனியா படிக்கக்கூடாது. ஓ லா அப்படின்றது சேர்த்து எப்படி படிக்கணும்? ஒரே சவுண்டு தான் ஔ ஔ. இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பை நீங்க பாக்குறீங்கன்னா சேர்த்து தான் படிக்கணும். ஔ, ஔவையார், ஔடதம், அந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல பயன்படுத்துவோம். இது என்னது? ஔ ஔ. நீங்க மனசுக்குள்ள சொல்லி பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இது ஊ, அ, ஈ, ஓ, ஏ, உ, ஐ, ஆ, ஓ, ஏ, உ, அ, இ, ஔ, ஐ, ஈ, உ, ஆ, ஓ, ஏ. கவனிச்சிங்களா? அப்போ எது குறில் எது நெடில் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டு அந்த எழுத்தை பார்த்து சரியான ஒலி அமைப்போட சரியான சவுண்டோட நீங்க சொல்லணும். இப்போ நாம ப்ராக்டிஸ் பண்ணலாம். எல்லாருமே அன்மியூட் பண்ணிக்கோங்க. எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க.
என்ன
ஓகே, நான் சொல்றதை கேளுங்க. நீங்க ரெண்டு தடவை சொல்லணும். First letter A, A.
A
Two times சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிடுங்க. அதுக்கு மேல சொல்ல வேண்டாம். ரெண்டு தடவை மட்டும் சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிடுங்க. இது இ, இ,
இ,
இ, இ,
இ உ
கவனிங்க, நான் ரெண்டு தடவை படிப்பேன், நீங்கள் கேட்கணும். ரெண்டு தடவை சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிடணும். நான் அடுத்த எழுத்தை சொல்லும்போது அப்போ தான் எல்லாருக்கும் கேட்கும், எல்லாரும் சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஓகேவா? இப்போ அன்மியூட் பண்ணிக்கோங்க. மூணாவது எழுத்து ஓ.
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 ரெண்டு தடவை சொல்லிட்டு நிறுத்திடுங்க. இது ஔ.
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 ஔ. ஊ. ஊ. அ. அ.
அ.
ஈ. ஈ.
ஈ.
ஓ. ஓ. ஏ. ஏ. உ. உ. ஐ.
ஐ.
ஐ. ஐ. ஐ அப்படி படிக்க கூடாது. ஐ.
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 ஐ. ஆ.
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 ஓ.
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 ஏ.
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 ஊ. ஊ.
உ.
அ.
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 இ.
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 ஷார்ட் சவுண்ட்ல படிக்கணும். இ.
இ.
ஔ.
இ.
ஔ.
ஔ. ஔ.
ஐ.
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 ஈ.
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 உ.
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 ஆ.
ஆ.
ஆ. ஓ. ஓ.
ஓ.
ஏ.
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 ஓகே, வெயிட். இப்போ நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா, யாருக்கு நல்லா தெரியுமோ, யாரால சரியா சொல்ல முடியுமோ அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. அவங்க சொல்றதை கேட்டு மற்றவங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். நான் என்ன செய்ய போறேன்னா, இதை உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்தும் ஷேர் பண்ணுறேன், வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் அனுப்புகிறேன். நீங்கள் அதை வீட்லேயும் என்ன பண்ணணும், பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகே, நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்க, நோட்டில் எழுதிக்கிங்க. எழுதிட்டு நான் சொல்கிற அந்த வாய்ஸ் மெசேஜை கேட்டு கேட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். கொஞ்ச நேரம் எல்லாரும் மியூட்டில் இருங்க.
ஏ, இ, ஓ, ஔ, ஊ, அ, இ, ஓ, ஏ, உ, ஐ, ஆ, ஓ, ஏ, உ, அ, இ, ஔ, ஐ, ஈ, உ, ஆ, ஓ, ஏ. ரைட். நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்தும் அனுப்பியிருக்கேன், வாய்ஸ் மெசேஜும் அனுப்பியிருக்கேன். நீங்கள் எல்லாரும் என்ன செய்யணும்னா அந்த ஃபோட்டோவை பார்க்கணும், என் வாய்ஸை கேட்டு கேட்டு நீங்களும் என்ன பண்ணணும், கூட சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் ரெண்டு மூணு தடவை. அப்படி ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த எழுத்துக்களுடைய உச்சரிப்பு புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வெறுமனே பேப்பரில் இதே மாதிரி எழுதிட்டு நீங்களே சொல்கிறதுக்கு முயற்சி செய்யணும். ஓகே, யார் யார் இந்த லெசனை படிக்க விரும்புகிறீங்களோ, என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க மட்டும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்கள். எனக்கு தெரியல, கொஞ்சம் குழப்பமா இருக்குது அப்படின்றவங்க சொல்லிடுறதை கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சொல்லலாம். சாய்னிவாஸ் சொல்லுங்க. சாய்னிவாஸ்
சார் ரீட் பண்றேன்.
ஆ எஸ், படிங்க.
ஏ இ ஓ ஓ ஓ
கவனிக்கணும், கீழே சுழிச்சிருந்தாதான் ஓ, இல்லைன்னா ஓ.
ஓ
அடுத்தது
ஔ
இது,
உ அ
இது, இது,
இ
இது,
ஓ
இது,
ஏ
இது,
உ
இது,
ஐ
இது,
ஆ
இது,
ஓ
எஸ் சூப்பர். இது,
ஏ
இது,
உ
இது,
அ
அடுத்து,
இ
அடுத்து,
ஔ
இது,
ஐ
இது,
ஈ
இது.
உ
கவனிக்கணும். இது என்ன சவுண்ட்?
உ உ
ஓ, ஷார்ட் சவுண்ட். இது,
ஆ
இது,
ஓ
இது.
ஏ.
வெரி குட் சாய்னிவாஸ், அருமையாக படிச்சீங்க. உங்களுக்கு இந்த லெசனுக்கும் ten points. Super, thank you.
Thank you sir.
Aryan, அடுத்து நீங்கள் சொல்லுங்க. ஆரியன் படிக்கலாம்.
A ஏ இ
ம்
ஔ.
ஔ. இது
உ.
ஓகே.
அ.
ம்.
ஈ.
ஓகே.
ஓ.
ஓகே.
ஏ.
ஓகே.
உ.
ம்.
ஐ.
ஓகே.
ஆ. ஓ. ஏ. உ. ஆ. அ.
கவனிக்கணும். எஸ்.
இ. ஔ. ஔ.
ஓகே.
இ. ஐ.
ஐ.
ஈ.
ஓகே.
உ.
ம்.
ஆ.
ஓகே.
ஓ.
ம். லாஸ்ட் லெட்டர் என்ன?
ஏ.
ஏ. சூப்பர் ஆரியன், அருமையாக சொன்னீங்க. Very good. இது வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்த பாடத்தை வேகமாக படிச்சிடுவாங்க, அ ஆ இ ஈ அப்படின்னு. ஆனால் இந்த எழுத்துக்களை சொல்லணும் அப்படின்னா அவங்க யோசிச்சு இது என்ன சவுண்டாக இருக்கும், குறிலா நெடிலா, அதையும் யோசிச்சு அந்த சவுண்டை ஏற்ற இறக்கத்தோட சரியான உச்சரிப்போட படிக்கணும். அதனால் நீங்கள் எல்லாரும் என்ன செய்யுங்க, நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கிறத நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு எனக்கு எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் குரூப்பில் ஷேர் பண்ணணும். சரியா? இங்கே இருக்கிற எல்லாருமே நான் எல்லார்கிட்டையும் என்ன எதிர்பார்க்குறேன்னா ரெகுலராக ஹோம்ஒர்க்கை செய்யணும். ஒரு ஒரு நாளைக்கும் நான் என்ன பாடங்களை சொல்லி கொடுக்குறேனோ அதை வீட்டில் நீங்கள் என்ன பண்ணணும்னா முதல்ல நோட்டில் எழுதி அதை ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பணும். அடுத்ததாக அதை வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி எனக்கு அனுப்பணும். நீங்கள் தொடர்ச்சியாக அதை செய்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாலே அடுத்த மூணு மாசத்துல ரொம்ப சிறப்பாக எல்லா தமிழ் எழுத்துக்களையும் கற்றுக்கிட்டு எழுத்து கூட்டி படிக்க கற்றுக்கிட்டு வார்த்தைகளாக படிக்கிற அளவுக்கு நீங்கள் டெவலப் ஆகிடலாம். ஓகே, இந்த வகுப்பில் யாருக்காவது சந்தேகம் இருக்கா? ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. உங்களோட சந்தேகங்களை கிளாரிஃபை பண்ணிட்டு நம்ம கிளாஸ் முடிச்சுக்கலாம். யாருக்காவது இல்லை ஏதாவது புரியாமல் இருக்குது, இல்லை எனக்கு இதில் ஏதாச்சும் ஒரு குழப்பம் இருக்குது, அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம்.